வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கார் வந்து நிக்க அதுல இருந்து அப்படியே கெத்தா பாக்யா கீழே இறங்குறாங்க. அங்க வச்சிருக்க பேனர்லாம் பாக்குறவங்க முகத்துல சந்தோஷம் படருது. செல்வி பின்தொடர அப்படியே கம்பீரமா கெத்தா நடந்து வர்றவங்ககிட்ட வந்து ரெண்டு பேர் மைக்க நீட்டுறாங்க. மேடம் நீங்க தானே பாக்கியலட்சுமி மேடம் டைரக்டரோட அம்மா அப்படின்னு ஒரு பொண்ணு கேட்க, ஆமா அப்படின்னு பாக்யா சொல்ல, உங்க பேரு தானே படத்துக்கு வச்சிருக்காங்கன்னு அந்த பொண்ணு கேக்குறாங்க. ஆமா அப்படின்னு மறுபடியும் சிரிச்சுக்கிட்டே சொல்ல, உங்களை ஒரு பேட்டி எடுத்துக்கலாமான்னு அந்த பொண்ணு கேக்குறாங்க. அதுக்குள்ள இன்னும் 4-5 மைக் வந்து அவங்க முன்னாடி நீண்டுட்டு இருக்கு. ஆ அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, அக்காவோட அசிஸ்டன்ட் நானு, என்னையும் சேர்த்து பேட்டி எடுங்கன்னு ரொம்ப சந்தோஷமா செல்வி சொல்ல, முதல்ல ஃபங்க்ஷன் முடியட்டும், பேட்டி எல்லாம் அதுக்கப்புறமா பாத்துக்கலாம் அப்படின்னு பாக்யா சொல்ல, அவங்க எல்லாம் சம்மதமா தலையாட்டுறாங்களோ இல்லையோ செல்வி தலையாட்டுறாங்க. Thank you அப்படின்னு பாக்யா சொல்ல, ஓகே மேடம் அவங்க வழிய விட்டுறாங்க. ஆன்னு செல்விய கூட்டிட்டு பாக்யா போயிட்டு இருக்க வெளியே வர்ற எழில் ஒருத்தங்களை பார்த்து ரிசீவ் பண்ணி வாங்க உள்ளர போங்கங்கிறாரு. டக்குன்னு திரும்பி அவங்க அம்மாவை பார்க்க எழிலு அப்படின்னு கூப்பிட்டுட்டு பாக்யா பக்கத்துல போறாங்க. அம்மா அப்படி என்ன டைரக்டர் சார் அப்படிங்கிறாங்க பாக்யா. உனக்கு தாமா ஃபோன் பண்ணலான்னு ஃபோன் எடுத்துட்டு வெளியே வந்த அப்படின்னு எழில் சொல்ல, வாழ்த்துக்கள் டைரக்டர் சார் அப்படின்னு ஷேக்கன் கொடுக்குறாங்க பாக்யா. தேங்க்ஸ்மா அப்படிங்கிற எழில் பாக்யாவை தோளோட ஹக் பண்ணிக்க தேங்க்யூமாங்கிறாரு. மறுபடியும் பையனோட கன்னத்தை பிடிச்சி ஒரு தடவை கொஞ்சிக்கிறாங்க பாக்யா. வாழ்த்துக்கள் தம்பி வாழ்த்துக்கள்னு செல்வி சொல்ல தேங்க்ஸ்க்காங்கிறாரு எழில். நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு இருக்க எழிலுக்கு டக்குன்னு அந்த பழைய இன்சிடென்ட் ஞாபகம் வருது. வா டைம் ஆச்சு வா உள்ளர போலான்னு பாக்யா ஒரு கையை பிடிச்சி இழுக்க எழில் அசையாம அங்கேயே நிக்கிறதும், ஏய் வாடா உள்ள போலாம் அப்படின்னு பாக்யா கூப்பிட்டதும், அம்மா நீ உள்ள வந்தினா இந்த பூஜை நடக்காதுமா அப்படின்னு எழில் சொன்னது. அதை கேட்ட பாக்யா பயங்கர அதிர்ச்சியாயி, எழிலு நான் பாக்யா திணறினதும், நீ வராத, நீ இங்க இருந்து போயிடுமா பிளீஸ் நீ எழில் கையெடுத்து கும்பிட்டதும், நீ போனாதான் இந்த பூஜை நடக்கும் அப்படின்னு எழில் சொல்ல பாக்யா பயங்கர ரிமோர்ஸ்ல இருந்ததும் எழிலோட ஞாபகத்துக்கு வருது. இது எல்லாம் நினைச்சு பாக்குற எழில் இப்பவும் வருத்தமாயிடுறாரு. எழிலோட முகத்தையும் உள்ளர ஹாலையும் பாக்குற பாக்யா என்னடான்னு கேட்க, என்னதான் காரணம் சொன்னாலும் பட பூஜைக்கு வந்த உன்னை திருப்பி அனுப்பி இருக்க கூடாதுமா அப்படின்னு எழில் ரொம்பவே வருத்தமா சொல்ல, இப்ப எதுக்குடா அதை பத்தி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு பாக்யா கேட்க, இல்ல அது என் மனச எப்பவுமே உறுத்திக்கிட்டே இருக்குமா. எந்த இடத்துல நின்னு உன்னை வரக்கூடாதுன்னு சொன்னேனோ அதே இடத்துல நின்னு உன்னை ஆடியோ லான்ச்சுக்கு கூட்டிட்டு போறேன், வாமா வாமா வா அப்படின்னு அம்மாவோட கைய புடிச்சு கூட்டிட்டு போறாரு எழில். அவங்க வர்றது மாஸ் என்ட்ரியா இருக்கோ இல்லையோ மியூசிக்க கொடுத்து அதை மாஸ் என்ட்ரியா மாத்திக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் உள்ளர வர, ஆ அங்க பாருங்களேன் அம்மா வந்துட்டாங்கன்னு செழியன் சொல்ல எல்லாரும் வர்றாங்க பாக்யா கிட்ட.
அம்மா வாங்க அப்படின்னு செடியன் சொல்ல, ஆண்டி எப்படி இருக்கீங்கன்னு ஜெனி கேக்குறாங்க. நான் நல்லா இருக்கேங்கிற பாக்யா, ஏய் நிலா குட்டி வா வா வா, இங்க வாங்க செல்ல குட்டி, அழகா இருக்கியே அப்படின்னு நிலாவை கொஞ்சம் முடிக்கிற பாக்யா, எழில் எப்படா ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு கேட்க, இன்னும் ஒரு 10 நிமிஷத்துல ஆரம்பிச்சிடுமாங்கிறாரு அவரு. ஓ சரி சரின்னு சொல்லிட்டு இருக்க அவங்க மொபைல் ரிங் ஆகுது. எடுத்து காதுல வச்சு, ஹலோ, ஆ வந்துட்டீங்களா, இதோ இதோ வந்துடுறேன் அப்படின்னு போன்ல சொல்லிட்டு பாக்யா அந்த பக்கம் போக, Gopi வச்ச கண்ணு வாங்காம அவங்களையே பாத்துக்கிட்டு இருக்காரு. பாக்யா எங்க போறேன்னு ஈஸ்வரி கேட்க, இருங்கத்த ஒரு நிமிஷம் வந்துடுறேன் அப்படிங்கிற பாக்யா பரபரப்பா வெளியே வர்றாங்க. அங்க பொக்கேவோட Raadhika நிக்க, Raadhika வாங்கங்கிறாங்க பாக்யா. Raadhika அப்படியே புன்னகையோட நிக்க, கடைசி நேரத்துல எங்க நீங்க வராம போயிடுவீங்களோன்னு நினைச்சேன்னு பாக்யா சொல்ல, நீங்க கூப்பிட்டு நான் எப்படி வராம இருக்க முடியும், ஃபங்க்ஷன் ஆரம்பிச்சாச்சான்னு கேக்குறாங்க Raadhika. ஆ இனிமேதான் ஆரம்பிக்க போகுது, நீங்க வாங்க அப்படின்னு பாக்யா சொல்ல, நான் மறுபடியும் கேக்குறேன், நான் வந்தா வீட்டுல இருக்கவங்க அப்செட் ஆயிட மாட்டாங்களா அப்படின்னு Raadhika கேட்க, அப்படிலாம் ஆக மாட்டாங்க, நீங்க வாங்க வாங்க அப்படின்னு பாக்யா கூப்பிட கூடவே போறாங்க Raadhika. அண்ணன் சொல்றது சரிதானேன்னு உள்ளர எல்லாரும் கூட்டமா நின்னு பேசிட்டு இருக்க, அதோ அங்கதான்னு காட்டுறாங்க பாக்யா. Gopi குனிஞ்சு மொபைல்ல எதையோ பாத்துட்டு இருக்க Raadhika வர்றத பாக்குற ஈஸ்வரிக்கு அப்படியே சப்த நாடியும் ஒடுங்கி போயிடுது. Gopi யோட தோல்ல கைய வச்சு அங்க பாருன்னு காட்ட Gopi அப்படியே ஸ்டன்னாயி நிக்கிறாரு. ஹாய் எழில், கங்க்ராச்சுலேஷன் பொக்கேவை குடுக்குறாங்க Raadhika. தேங்க்ஸுங்க, நீங்க வருவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை அப்படின்னு எழில் சொல்ல, ஈஸ்வரி சங்கடமும் வெறுப்புமா தலையை குனிஞ்சிக்கிறாங்க. பாக்யா தான் கண்டிப்பா வரணும்னு சொல்லிட்டாங்கன்னு Raadhika சொல்ல, எழில் பாக்யாவை பார்க்க அவங்க ஆமான்ற மாதிரி தலையாட்டுறாங்க. உடனே எழில் டென்ஷன் மூட்ல இருந்து சந்தோஷம் மூடுக்கு மாதிரி அவரும் தலையாட்டுறாரு. பாக்யாவுக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை அப்படின்னு Gopi கிட்ட முனகுறாங்க ஈஸ்வரி. செழியன் ஹாய்ங்க பதிலுக்கு Raadhika ஹாய் சொல்லிட்டு நல்லா இருக்கீங்களான்னு ஈஸ்வரிய பார்த்து கேட்க, ம் அப்படிங்க Gopi தயங்கிட்டே நிக்கிறாரு. ஆன்ட்டி அப்படின்னு Iniya பக்கத்துல வந்து Raadhika வை ஹக் பண்ணிக்க Raadhika வும் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ஆன்ட்டி நல்லா இருக்கீங்களான்னு கேட்க Iniya கேட்க, நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்கேன்னு Iniya வை கேக்குறாங்க Raadhika. நான் நல்லா இருக்கேன், மயு வரலையா அப்படின்னு Iniya கேட்க, இல்ல மயு வரலங்கிறாங்க Raadhika. நீங்க மறுபடியும் வந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷங்கிறாங்க Iniya. Gopi ஒரு மாதிரி ஏக்கமா பாத்துட்டு இருக்க ஈஸ்வரி வெறுப்பா பாத்துக்கிட்டு இருக்காங்க. Raadhika போய் உட்காருங்கன்னு பாக்யா சொல்ல, ம் அப்படின்னு Raadhika நடக்க நானும் உட்காருன்னு பாக்யாவும் கூடயே போறாங்க. Gopi அவங்க ரெண்டு பேரையும் பாத்துக்கிட்டே இருக்காரு. ஸ்டேஜ்ல ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகுது. ஒரு பொண்ணு மைக் பக்கத்துல நின்னு சார் ஸ்டார்ட் பண்ணிடலாமான்னு கேட்க, ஆ ஆரம்பிக்கலாங்கிறாரு வசந்த். எல்லாருக்கும் வணக்கம். இன்னும் கொஞ்ச நாள்ல ரிலீஸ் ஆக போற மிகப்பெரிய மேசிவ் ஹிட் ஆக போற பாக்கியலட்சுமி திரைப்படத்தோட ஆடியோ ரிலீஸ்க்கு வந்திருக்கிற எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஒரு படத்துக்கு முக்கியமான ஒருத்தர் யாருன்னா அது ப்ரொடியூசர் தான் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லிட்டு இருக்க வசந்தோட முகத்தை காட்டுறாங்க. அவர் ஸ்மைலிங்கோட உட்கார்ந்து இருக்காரு. அதனால நம்ம படத்தோட ப்ரொடியூசரை பேசுறதுக்கு நான் மேடைக்கு அழைக்கிறேன், வாங்க சார் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்ல, Thank you அப்படின்னு வசந்த் எந்திரிக்க எல்லாரும் நல்லா ஹெவியா கிளாப் பண்றாங்க. எல்லாருக்கும் வணக்கம். இது நான் முதல் ப்ரொடியூஸ் பண்ற படம். சம்பாதிக்கிற பணத்தை எல்லாம் சினிமாவில கொண்டு வந்து போடுறோமே, இது சரியா வருமான்னு நிறைய தடவை யோசிச்சிருக்கேன். நான் எடுத்த முடிவு சரிதான்னு இப்ப நான் நம்புறேன். நான் படத்தை பார்த்தேன், ரொம்ப பிரமாதமா வந்திருக்கு. எழில் நான் நினைச்சதை விட ரொம்ப பிரமாதமா டைரக்ட் பண்ணிருக்காரு அவரு அப்படின்னு வசந்த் பேசிக்கிட்டே போக தேங்க்யூன்னு கையெடுத்து கும்பிடுறாரு எழில். கண்டிப்பா இந்த படம் குறைஞ்சது 200 டேஸ் ஓடும் அப்படின்னு சொல்ல மறுபடியும் எழில் தேங்க்யூங்கிறாரு, thank you சார்ங்கிறாரு. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குன்னு அவரு சொல்ல எல்லாரும் அகைன் கிளாப் பண்றாங்க. Thank you தேங்க்யூன்னு எல்லாரும் பார்த்து சொல்றவரு Gopi thank you very much எழில நீங்க இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சதுக்கு அப்படின்னு வசந்த் Gopi யை பார்த்து சொல்ல இவர் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாயி thank you தேங்க்யூன்னு கை கூப்பி சொல்றாரு. அப்புறம் படத்தோட மியூசிக் ரொம்ப நல்லா வந்திருக்கு. அடுத்த 5 வருஷத்துக்கு பட்டி தொட்டி எல்லாம் நம்ம பாட்டு தான் கேட்க போகுது. இந்த டீம் கண்டிப்பா இன்னும் நிறைய படங்கள் பண்ணும், ரொம்ப பெரிய இடத்துக்கு போகுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு அப்படின்னு வசந்த் சொல்லிட்டு இருக்க ரொம்ப thanks சார்னு எழில் சொல்லிட்டு இருக்காரு. வந்த எல்லாருக்கும் நன்றி அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டு வசந்த் அவரோட இடத்துக்கு போக எல்லாரும் கிளாப் பண்றாங்க. எங்களுக்கும் அந்த நம்பிக்கை இருக்குங்க சார் அப்படின்னு ப்ரோக்ராம தொகுத்து வழங்குற பொண்ணு சொல்லிட்டு அடுத்தது கேப்டன்ஷிப் படத்தோட டைரக்டர் எழிலை பேச அழைக்கிறேன் வாங்க சார் அப்படின்னு சொல்ல விசில் அடிச்சுட்டு கமான் எழில் அப்படின்னு Gopi சொல்ல செழியன் வாய்க்குள்ள விரல விட்டு விசில் அடிச்சிட்டு இருக்காரு. ஹே அப்படின்னு கைத்தட்டி பொம்மை மாதிரி சிரிச்சிட்டு இருக்காங்க Iniya. எழில் வந்து மைக் முன்னாடி நிக்க எஸ்பெஷலி பாக்யா ஃபேமிலி ரொம்பவே கிளாப் பண்றாங்க. செழியன் தம்ஸ் அப் காட்டுறாரு. எல்லாருக்கும் வணக்கம். மனுஷங்க எல்லாருக்கும் ஏதாவது ஒரு கனவு இருக்கும், லட்சியம் இருக்கும். அந்த கனவு நனவாகிறதுக்கு நம்ம போடுற உழைப்பு எவ்வளவு முக்கியமோ அதே அளவுக்கு நம்ம குடும்பத்தோட சப்போர்ட்டும் முக்கியம். நான் இன்னைக்கு இந்த இடத்துல நிக்கிறேன்னா என் குடும்பம் தான் முக்கியமான காரணம் அப்படின்னு எழில் அவங்க ஃபேமிலி மொத்தத்தையும் கைய காட்ட அப்படியே கூல் பிரீஸ் இன்ஹேல் பண்ண மாதிரி ரியாக்ஷன் கொடுக்கறாரு Gopi. ஈஸ்வரி ரொம்பவே சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்காங்க. என் குடும்பத்துல இருக்க எல்லாருக்குமே நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்ல அமிர்தா பெருமையா பாத்துட்டு இருக்காங்க. Iniya வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. முதல்ல என்னோட அம்மா. இது வரைக்கும் எத்தனையோ இடங்கள்ல என் அம்மாவை பத்தி பேசியிருக்கேன். இன்னும் எத்தனை தடவை பேசினாலும் அவங்க என் மேல வச்சிருக்க நம்பிக்கைக்கும் அன்புக்கும் ஈடாகவே ஆகாது அப்படின்னு எழில் சொல்ல எல்லாருமே பாத்துக்கிட்டு இருக்காங்க. நான் டைரக்டர் ஆக போறேன்னு முதல்ல அவங்க கிட்ட தான் சொன்னேன் அப்படின்னு எழில் சொல்ல பாக்யாவை பெருமையா பாக்குறாரு Gopi. ஆஹா, எந்த ஒரு கேள்வியுமே கேட்கல, சந்தேகமா ஒரு பார்வை கூட பார்த்ததில்ல. எழிலு, நான் உன் கூட நிப்பேன், நீ ஆசைப்பட்டதை பண்ணுடான்னு அவங்க என்கிட்ட சொன்னாங்க. அவங்க கொடுத்த தைரியம் தான் இன்னைக்கு என்னை இங்க கொண்டு வந்து நிறுத்தி இருக்கு. இன்னைக்கு நான் ஒரு டைரக்டர் எழிலா இங்க நிக்கிறேன்னா அதுக்கு காரணம், முழுக்க முழுக்க காரணம் அம்மா நீ மட்டும்தாம்மா. ரொம்ப தேங்க்ஸ்மான்னு எழில் சொல்ல ஒரு ஃபிளையிங் கிஸ் அனுப்பி வைக்கிறாங்க பாக்யா. Gopi பாக்யாவையே வச்சுக்கன்னு வாங்காம பாத்துக்கிட்டே எல்லாரும் கிளாப் பண்ண அவரும் கிளாப் பண்றாரு. கைத்தட்டல் நிக்க ரொம்ப நேரம் ஆகுது. அடுத்தது அமிர்தான்னு சொல்ல அவங்க முகம் அப்படியே சந்தோஷத்துல விரியுது.
அக்கா அப்படின்னு Iniya தட்டி கொடுக்கறாங்க. மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்னு சொல்லுவாங்க. இப்ப அதெல்லாம் சொன்னா கிறுக்குன்னு சொல்லிடுவாங்க. ஆனா எனக்கு அமிர்தா கிடைச்சது நிஜமாவே ஒரு வரம் தான். என்னோட லட்சியத்துக்கு அமிர்தா எப்பவுமே குறுக்க நின்னதே இல்ல. எழில் கண்டிப்பா உங்களால முடியும், நீங்க பெரிய ஆளா வருவீங்கன்னு அவங்க எப்பவுமே சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நானே சில டைம் என் மேல சந்தேகப்பட்டிருக்கேன். அப்ப கூட அமிர்தாவுக்கு என் மேல கொஞ்சம் கூட சந்தேகம் வந்ததே இல்ல. என்ன முழுக்க முழுக்க நம்புனாங்க. அந்த நம்பிக்கையை நான் காப்பாத்திருக்கேன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற எழில் அமிர்தா ரொம்ப தேங்க்ஸ்ங்கிறாரு. அமிர்தா ஒரு சிரிப்பை பதிலா கொடுக்க எல்லாரும் மறுபடியும் கிளாப் பண்றாங்க. Iniya ஹேன்னு கை தட்டிட்டு இருக்க ஆனந்த கண்ணீரை தொடச்சிக்கிறாங்க அமிர்தா. அப்புறம் என்னுடைய தாத்தா என் மேல ரொம்ப நம்பிக்கை வச்சிருந்தாரு. டேய் பேராண்டி, கதைய அப்படி பண்றா இப்படி பண்ணு அப்படிலாம் நிறைய ஐடியா கொடுத்திருக்காரு. நான் நல்லா வருவேன்னு அவரு எப்பவுமே சொல்லிக்கிட்டே இருப்பாரு. ஆனா அவரு இப்போ உயிரோட இல்ல அப்படின்னு எழில் சொல்லிட்டு இருக்க ஈஸ்வரி அப்படியே கசங்குன முகமாயிடுறாங்க. எல்லாருமே நெகிழ்ந்து போய் பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா அவரு இங்கதான் எங்கேயாவது நின்னுக்கிட்டு என்னோட சக்சஸ பாத்துக்கிட்டு பெருமையா இருப்பாரு. தாத்தா I miss யூன்னு தொண்டை அடைக்க சொல்றாரு எழில். மிஸ் யூன்னு சொல்ல அவர் கண்கள்ல லேசா கலங்கி கண்ணீர் வருது. எல்லாரோட கண்களும் கலங்க தொடச்சிக்கிறாங்க. எழில பார்த்து it's okay கமான்ங்கிற மாதிரி Gopi பார்க்க கண்ணை தொடச்சிக்கிற எழில், என்னோட அப்பாவுக்கும் எனக்கும் பெருசா இது ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருந்ததில்ல. ஆனா இந்த சான்ஸ் எனக்கு கிடைக்க காரணமா இருந்தது என் அப்பா கோபிநாத் அப்படின்னு எழில் சொல்ல கொஞ்சம் சங்கடமா தலையை குனிஞ்சிருந்த கோபிநாத் நிமிர்ந்து பாக்குறாரு. செழியனும் Iniya வும் சந்தோஷமா சிரிக்கிறாங்க. இந்த டைம்ல என் அப்பாவுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன் அப்படிங்கிற எழில் thanks பாங்குறாரு. It's ஓகேடான்ற மாதிரி கண்ணை மூடி ஜாட காட்டுறாரு Gopi. ஈஸ்வரி சோக மூட்ல இருந்து ஹாப்பி மூடுக்கு மாறி இருக்காங்க. எல்லாரும் ஒரு நிமிஷம் அப்படியே நெகிழ்ந்து போய் உட்கார்ந்துட்டு அப்புறமா கிளாப் பண்றாங்க. என் பாட்டி ஈஸ்வரி எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்திருக்காங்க அப்படின்னு எழில் சொல்ல ஈஸ்வரி வெக்கப்படுறாங்க. அவர் அப்புறம் ஈஸ்வரிய பத்தி பேச எல்லாரும் கிளாப் பண்றாங்க. வீட்டுல எல்லார பத்தியும் சொல்ல எல்லாரும் கிளாப் பண்றாங்க. இதெல்லாம் முடிச்ச எழில் அப்புறம் என் ப்ரொடியூசர், அப்புறம் நான் படம் பண்ணும்போது என்னோட ப்ரொடியூசர் கொஞ்சம் கூட என் வேலையில தலையிடவே இல்ல, என் மேல முழு நம்பிக்கை வச்சாரு அப்படின்னு எழில் சொல்ல லைட்டா ஒரு புன்னகை பண்ணி தலையசைச்சுக்கிறாரு வசந்த். எழில் நீ பாத்துக்கோ அப்படின்னு சொல்லி பொறுப்பை என்கிட்ட கொடுத்துட்டாரு. சார் உங்களுக்கும் ரொம்ப thanks sir அப்படின்னு எழில் சொல்ல சிரிப்போட அக்செப்டன்ஸா தலையாட்டுறாரு வசந்த். அடுத்ததா இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் இதோ உட்கார்ந்து இருக்காரு. அப்புறம் கேமராமேன், எடிட்டர், ஆங்கர்ஸ், இந்த படத்துல வேலை செஞ்ச வேலை பார்த்த எல்லா ஆர்டிஸ்டுக்கும் எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். அண்ட் சாரி, முக்கியமா இந்த டெக்னீஷியன்ஸுக்கு நான் கண்டிப்பா நன்றி சொல்லியே ஆகணும். எங்க எல்லாரோட உழைப்பையும் உங்க முன்னாடி போடுறோம். அந்த உழைப்புக்கான அங்கீகாரத்தை கொடுக்க வேண்டியது உங்க பொறுப்பு அப்படின்னு எழில் சொல்ல எஸ் அப்படின்னு Gopi கையை தட்ட எல்லாரும் கிளாப் பண்றாங்க. ரொம்ப thanks தேங்க்யூன்னு சொல்லிட்டு எழில் மைக்க ஸ்டாண்ட்ல வச்சுட்டு இடத்துக்கு போறாரு. சூப்பர், ரொம்ப நன்றிங்க சார் அப்படிங்கிற ஆங்கர் அடுத்ததாக படத்தோட இசையமைப்பாளரை பேச அழைக்கிறேங்கிறாங்க. வாங்க சார் அவங்க கூப்பிட அவர் எழுந்து போறாரு. இப்ப அவரும் பேசி முடிக்க எல்லாரும் பேசி முடிச்சுட்டாங்க, இப்ப ஆடியோவை ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்ல படத்தோட பேர் போட்ட பெரிய சைஸ் சிடிய ஓபன் பண்றாங்க. எழில் வசந்த பாக்க அவரு எழில பார்த்து சிரிக்கிறாரு. வாய்க்குள்ள ரெண்டு விரல விட்டு செழியன் விசில் அடிச்சிட்டு இருக்காரு. எல்லாரும் கிளாப் பண்ணிட்டே இருக்காங்க. ஸ்டேஜ்ல நிக்கிற எழில பேட்டி எடுக்க ரொம்ப சந்தோஷமா அவரை ஹக் பண்ணிக்கிறாரு வசந்த். கீழே நின்னு பாக்யாவும் Raadhika வும் அதை பாத்துட்டு இருக்காங்க. செல்வி ஆண்டி இந்தாங்க அப்படின்னு Iniya கொண்டு வந்து ஒரு டம்ளரை செல்வி கிட்ட நீக்க, Iniya பாப்பா நீங்க எதுக்கு எனக்கு ஜூஸ் குடுக்குறீங்க, நானே போய் எடுத்து குடிச்சுக்கிறேங்கிறாங்க செல்வி. பரவாயில்ல ஆண்டி அப்படின்னு Iniya நீட்ட, என்ன பாப்பா நீயே என்ன போய் அப்படின்னு செல்வி சொல்ல, பரவாயில்ல குடிங்க, எப்பவுமே நீங்க தானே எங்களுக்கு எல்லாமே செய்றீங்க, ஒரு ஜூஸ் எடுத்து குடுக்கறதுல ஒன்னும் குறைஞ்சு போயிட மாட்டேன், இந்தாங்கன்னு சொல்ல, சரி thanks பாப்பான்னு சொல்லிட்டு செல்வி வாங்கிக்கிறாங்க. ஸ்டேஜ்ல இன்னும் பேட்டி தொடர்ந்துகிட்டு இருக்க, ஹாப்பியா பாக்யான்னு Raadhika கேக்குறாங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பி அப்படின்னு பாக்யா சிரிச்சுக்கிட்டே சொல்ல, எழில் மாதிரி ஒரு பையன் கிடைக்க நீங்க ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு பாக்யா சொல்ல, அப்படின்னு தலையாட்டுறாங்க பாக்யா. கண்டிப்பா இந்த படம் எழிலோட வாழ்க்கையவே மாத்திரும் அப்படின்னு Raadhika சொல்ல, அப்படிதான் நானும் நம்புறேன் அப்படின்னு பாக்யா சொல்ல, உம்முன்னு தலையாட்டுற Raadhika வும் பாக்யாவும் ஸ்டேஜ பாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படியே மெதுவா வர்ற Gopi தயங்கி தயங்கி ஒரு எட்டு வைக்கிறதும் நிக்கிறதுமா இருக்காரு. பாக்யா அதை பாத்துட்டு இருக்காங்க. Raadhika அதை எதையும் கவனிக்காம ஸ்டேஜ பாத்துட்டு ஜூஸ் குடிச்சிட்டு இருக்காங்க. ஒரு நிமிஷம் நான் இதோ வந்துடுறேன் அப்படின்னு அந்த பக்கமா போயிட பக்கத்துல வந்து நிக்கிற Gopi Raadhika ன்னு கூப்பிடுறாரு. Raadhika திரும்பி பாக்குறாங்க அவரு. நல்லா இருக்கியா, எப்படி இருக்க அப்படின்னு Gopi ரொம்ப சாஃப்டா கேட்க, நல்லா இருக்கேங்கிறாங்க Raadhika. நீங்க எப்படி இருக்கீங்கன்னு கேட்க, நல்லா இருக்கேன், எனக்கு என்ன அப்படின்னு Gopi சொல்ல, பிசினஸ் எல்லாம் எப்படி போகுதுங்கிறாங்க Raadhika. நல்லா போகுது. அப்புறம் மயு எப்படி இருக்கான்னு Gopi கேட்க, நல்லா இருக்கான்னு தலையாட்டுறாங்க Raadhika. ஈஸ்வரி இதை கேட்டுக்கிட்டே பக்கத்துல வந்து நிக்கிறாங்க. அவங்களுக்கு ரெண்டு பேரும் பேசுறது பயங்கர அதிர்ச்சியாவும் வெறுப்பாவும் இருக்கு. Raadhika வும் Gopi யும் பேச மாறி மாறி பாத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்குள்ளர அப்படியே பிரஷர் குபு குபுன்னு ஏறுது. கொஞ்சம் தள்ளி பார்க்க பாக்யா ஜெனி கிட்ட பேசிட்டு இருக்காங்க. கடகடன்னு அங்க வர்றாங்க. அதான் சொன்னேனே எல்லாம் டயத்துக்குன்னு பாக்யா சொல்லிட்டு இருக்கா. அவங்க தோலை புடிச்சு திருப்பி, ஏய் அவ எதுக்கு அவன்கிட்ட பேசிட்டு இருக்கா அப்படின்னு கேட்க, ஏன் பேசினா என்ன தப்புன்னு கேக்குறாங்க பாக்யா. அதான் அவன் அவளை மறந்துட்டு அவன் ஒரு புது வாழ்க்கைய தொடங்க ஆரம்பிச்சிருக்கான், திரும்பவும் எதுக்கு பழசெல்லாம் ஞாபகப்படுத்தணும் அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, இதோ பாருங்க அத்த அப்படின்னு பாக்யா ஆரம்பிக்க, நீ எதுக்கு முதல்ல அவளை இங்க வர சொன்ன அப்படின்னு ஈஸ்வரி படுகோவமா கேக்குறாங்க. பாட்டி அவங்க இங்க வந்ததுல என்ன தப்பு அப்படின்னு ஜெனி கேட்க, நீ பேசாம இரு அப்படிங்க ஜெனி பேசாம வாய மூடிக்கிறாங்க. சொல்லு பாக்யா, இப்ப எதுக்கு அவளை பெங்களூர்ல இருந்து இங்க வர சொன்ன அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, நான் ஒன்னும் அவங்கள பெங்களூர்ல இருந்து இங்க வாங்கன்னு சொல்லவே இல்ல, போன்ல பேசும்போது அவங்க சென்னையில தான் இருக்கதா சொன்னாங்க. எழிலோட ஆடியோ ரிலீஸ பத்தி சொன்னேன், அவங்க வந்துட்டாங்க அப்படின்னு பாக்யா சொல்ல, இப்ப அவ எதுக்கு சென்னைக்கு வந்தான்னு கேக்குறாங்க ஈஸ்வரி. அதெல்லாம் நான் கேட்கல அத்த அப்படின்னு பாக்யா சொல்ல, Gopi வீட்ல இருக்கிறது பிடிக்காம நீ ஏதாவது சதி வேலை பண்றியா, மறுபடியும் அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்க பாக்குறியா அப்படின்னு ஈஸ்வரி எரிச்சலா கேட்க அதிர்ச்சியா பாக்குறாங்க பாக்யா.
Raadhika எதுக்கு வந்திருக்காங்க? எதுக்கு பாக்யா அவங்கள வர சொல்லியிருக்காங்க? இனி மறுபடியும் ஏபிசிடில இருந்தா இதெல்லாம் நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.